சம்மந்தி, சம்மந்தி.
அடடே, வாங்க சம்மந்தி, வாங்க. வாங்க சம்மந்தி, உள்ள வந்து உட்காருங்க, பேசுவோம்.
இருக்கட்டும் சம்மந்தி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன விஷயம் சம்மந்தி?
சரோஜாக்கு 7வது மாசம் வளகாப்பு பண்ணணும்ல சம்மந்தி, அதை பத்தி தான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
அப்படியா? வளகாப்பு 7வது மாசமே வச்சிருவோமா?
ஆமா சம்மந்தி, 7வது மாசமே பண்ணிடலாம். 6வது மாசம் முடிய போது பத்தியல, அதான் எப்போ வச்சுக்கலான்னு உங்ககிட்ட பேசிட்டு போறதுக்காக வந்தேன் சம்மந்தி.
சரி சரி, நல்ல விஷயம் தான், நல்ல நாளா பார்த்து வச்சிருவோம்.
ம் சரி சம்மந்தி. 3வது மாசம் வளகாப்பு தான் உங்க செலவுல நடந்துட்டு, இந்த வளகாப்பை நானே பண்ணலான்னு இருக்கேன் சம்மந்தி. வீட்டில் வச்சே சிம்பிளா பண்ணிடுவோம். மண்டபத்தில் நடந்த வளகாப்பு தான் நல்லா கிராண்டா நடந்துட்டுல, அதனால இனி நடக்கத சிம்பிளாவே பண்ணிடலாம் சம்மந்தி.
நானே சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க. ஓயாம கொண்டு போய் மண்டபத்துல வச்சு பண்ணாலும் எல்லாரும் கண் திருஷ்டி எல்லாம் வீழும். வீட்டுல வச்சு வளகாப்பு பண்ணிடுவோம் சம்மந்தி.
ம் சரி சம்மந்தி. வளகாப்பு முடிஞ்ச உடனே என் பிள்ளைய நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுவேன்.
என்னது, வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவீங்களா?
ஆமா சம்மந்தி, நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, வளகாப்பு பண்ணி என் பிள்ளைய நான் என் வீட்டில் கூட்டிட்டு போய் தான் வைப்பேன். என் வீட்டில் வச்சு நான் நல்லா பார்த்துக்கிடுவேன் சம்மந்தி, நீங்க எதுவும் நினைக்காண்டா. பிரசவத்தையும் என் பிள்ளைக்கு நானே பார்த்துக்கிடுவேன் சம்மந்தி. குழந்தை பிறந்து ஒரு 2-3 மாசம் கழிச்சு தான் நான் கொண்டு வந்து விடுவேன். இதெல்லாம் உலக வழக்கம் தானே, அது வரைக்கும் என் பிள்ளை என் வீட்டில் இருக்கட்டும்.
ஆஹா, அதெல்லாம் சரி வராது.
சம்மந்தி, அவளை நான் நல்லா பார்த்துக்கிடுவேன் சம்மந்தி.
நீங்க என்னத்தை வச்சு பாத்துக்கிடுவீங்க? அப்படி பாக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு? சொத்து பத்து இருக்கா, இல்ல நகை நட்டு தான் இருக்கா, இல்லன்னா காசு பணம் தான் சேர்த்து வச்சிருக்கீங்களா?
எத்தே, என்னத்தே பிரச்சனை? எதுக்காக எங்க அம்மையை சத்தம் போட்டுட்டு இருக்கிய?
ஏமாடி மருமவளே, நாங்க பெரியவிய பேசிக்கிட்டு இருக்கோம், நீ உள்ள போ. எதுவா இருந்தாலும் நாங்க பேசி முடிவு எடுத்துக்கிடுவோம். நீ இதுல குறுக்க வராண்டாமா, போ உள்ள.
என்ன பிரச்சனை தே? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க. ஏம்மா, என்னம்மா பிரச்சனை? சரோஜா உனக்கு வளகாப்பு பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு கேட்டம்மா, அதுக்கு தான் சம்மந்தி சத்தம் போட்டுட்டு இருக்காவ. சம்மந்தி, நான் ஒன்றும் இந்த உலகத்துல நடக்காததெல்லாம் கேட்கல, எல்லா இடத்துலயும் என்ன நடக்குமோ அதான் கேட்குறேன் சம்மந்தி. என் பிள்ளைய என் வீட்டில் இருக்கணும்னு நான் ஆசைப்படக்கூடாதா? நான் கஷ்டப்பட்டவங்கிறதுனால என் பிள்ளை என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ? இதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் சம்மந்தி?
அதுக்கு சொல்ல இல்ல, நீங்களே கஷ்டப்பட்டு தானே கிடக்குறீங்க, அவளுக்கு என்னத்தை கொடுத்து பாத்துக்கிடுவீங்கன்னு கேக்கேன். அது மட்டும் இல்ல, இந்த வளகாப்பு செலவு நாங்க தானே பண்ணணும். உங்ககிட்ட பண்றதுக்கு என்ன இருக்கு? பிரசவ செலவு வேற நான் பாத்துக்கிட்டேன் நான் பாத்துக்கிட்டேன்னு பெருசா பேசுறியே, உங்களால என்னத்தை பார்க்க முடியும்? மீந்தி காலம் மாதிரி 1000 கொண்டா 2000 கொண்டான்னு கேட்க மாட்டாவ. ஆஸ்பத்திரியில இப்ப லட்ச லட்சமா கேட்பாவ. பிள்ளைய பெத்து எடுத்துட்டு வந்த பிறகு சத்து உள்ளதா கொடுக்கணும். உங்களால கொடுத்து பாத்துக்கிட முடியுமா?
என் பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் என்னால கொடுத்து பார்க்க முடியும் சம்மந்தி. நீங்க அதெல்லாம் நினைச்சு கவலைப்படாண்டாம். தலை பிரசவத்தை என் பிள்ளைக்கு நான் தான் பார்க்கணும். நான் கடன் எடுத்தாவது பார்ப்பேன் சம்மந்தி.
கடன் எடுத்து எதுக்கு பார்க்கணும்? அத நாங்க பார்க்கோம் சொல்லியல்ல. சரோஜா, நான் உங்க அம்மா நல்லதுக்காக தான் சொல்லியே. நீயே உங்க அம்மாட்ட சொல்லு. அவிய ஒண்ணும் பார்க்காண்டா, எதுவும் செய்யாண்டா, சும்மா இருந்தா போதும்.
எத்தே, எங்க அம்மா தான் ஆசைப்படியெல்லாம் எங்க அம்மையே பார்க்கட்டும்.
ஆசைதான் எல்லாரும் படுவாப்ல. அதுக்கு நம்ம கையில இருக்கணும்ல. உங்க அம்மைக்குன்னு என்ன இருக்கு? இருக்கிறது வாடகை வீடு. அந்த வாடகையே மாசம் மாசம் கொடுக்க அவியலால முடியல. இதுல வளகாப்பு பண்ணதுக்கும் பிரசவத்தை பார்க்கறதுக்கும் அவிய கையில எங்க ரூபா இருக்கும்? அவிய எதுவும் பார்க்காண்டா, நாங்களே பார்க்கோம். சம்மந்தி, நீங்க வீட்டுக்கு போங்க. என் மருமகளுக்கு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். வளகாப்பு என்னைக்கு வைக்கலான்னு வீட்டுக்கு வந்து நான் சொல்லியே, அன்னைக்கு நீங்க ஃபங்க்ஷனுக்கு மட்டும் வந்தா போதும். என் மருமகளெல்லாம் உங்க வீட்டுக்கு விட மாட்டேன்.
சம்மந்தி, என் பிள்ளைய நான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு தான் போவேன் சம்மந்தி. அது யார் தடுத்தாலும் நான் கேட்க மாட்டேன். எத்தே, எனக்கும் எங்க அம்மா கூட இருக்க ஆசை இருக்கு தே. வளகாப்பு பண்ண உடனே நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் தே.
உனக்கு ஆசை இருந்தா உங்க அம்மைய வேணா உன்னைய கூட இருந்து பார்க்க சொல்லு. நீ அங்கெல்லாம் போக கூடாது. அவிய வேணா இங்க வந்து இருந்து உன்னைய பார்த்துக்கிடட்டும்.
சம்மந்தி, இது முறைக்காகுமா? எல்லார் வீட்லயும் வளகாப்பு பண்ணி பிள்ளைகளை கூட்டிட்டு தான் போவாவ. இப்படி வீட்டுல விட்டுட்டு போக மாட்டாவ சம்மந்தி. அப்புறம் பெத்த தாய் வந்து இங்கேயே தங்கி இருக்கவும் மாட்டாவ. எல்லா முறையும் தெரிஞ்சு நீங்களே இப்படிலாம் பேசாதுங்க சம்மந்தி. என் பிள்ளைய நான் வளகாப்பு பண்ணி கூட்டிட்டு போகதான் செய்வேன். என் பிள்ளைக்கும் என் வீட்டுக்கு வர்றதுல இஷ்டம் இருக்கு. பெத்த தாய் கூட இருக்கணும்னு எந்த பிள்ளைக்கு தான் ஆசை வராது? இவ்வளவு நாள் உங்க கூட இருந்துட்டா கொஞ்ச நாளைக்கு என் கூட இருக்கட்டுமே சம்மந்தி. அதுக்கு எதுக்கு நீங்க இப்படி தடை போடுறிய?
இங்க பாருங்க, உங்களுக்கு கஷ்டம் வருமேன்னு தான் சொல்லியே.
எனக்கு இதனால ஒரு கஷ்டமே இல்லை சம்மந்தி. என் மைனி இவ கல்யாணத்துக்கு நான் ஒண்ணுமே செய்யல, அதனால இதுக்கு நான் உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்காவ. அப்புறம் என் மக பிரசவத்துக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சிருக்கேன் சம்மந்தி. நான் பார்த்துக்கிடுவேன், அனுப்பி விடுங்க.
முடியாது, முடியவே முடியாது. வளகாப்பு பண்ணாலும் என் மருமவ என் வீட்ல தான் இருக்கணும். என் வீட்ல இருந்து அவளை அனுப்பி வைக்க முடியாது. நான் அவளை பாத்துக்கிற மாதிரி யாராலையும் அவளை பாத்துக்கிடவும் முடியாது.
சம்மந்தி, இப்படி சொன்னா எப்படி சம்மந்தி?
என் முடிவு தான் இந்த வீட்ல இறுதியான முடிவு. இதுக்கு யாரும் மறுப்பும் சொல்ல மாட்டாங்க, யார் சொன்னாலும் நான் கேட்கவும் மாட்டேன். நீங்க உங்க வீட்டுக்கு போங்க. வளகாப்பு பண்ணாண்டா, ஒண்ணும் பண்ணாண்டா.
எத்தே, எதுக்கு இப்படி பேசுறிய?
நீ வாய மூடு. என்னதான் தங்க தட்டுல வச்சு உங்களுக்கு ஊட்டினாலும் உங்களுக்கு உங்க அம்மா மார்கள் தான் முக்கியமா போகும். மாமியார்னா உங்களுக்கு இளக்காரமா தான் இருக்கும். நான் தான் சொல்லியல, அவிய ஒண்ணும் இல்லாதவிய எப்படி செஞ்சுக்கிடுவாங்கன்னு. பிறகு போற போதே நீ ஒத்த கால்ல நிக்கா.
இங்க பாருங்க தே, சும்மா சும்மா ஒன்னும் இல்லாதவ ஒன்னும் இல்லாதவன்னு சொல்லாதுங்க. எங்க அம்மா தான் என்னை பாத்துக்கிட்டேன்னு சொல்லியால அப்புறம் விடுங்களா? நீங்க இப்படி சொல்லியனால தான் எனக்கே எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஆசை வருது. எப்ப பார்த்தாலும் ஒன்னும் இல்லாதவா ஒன்னும் இல்லாதவான்னு சொல்றீங்க. நீங்க மட்டும் தான் சோறு திங்கிறீங்களா? எங்க அம்மா என்னத்த திங்க? எங்க அம்மைக்கும் எல்லாம் இருக்கு.
ஆமா, பெரிய மாட மாளிகை கட்டி கோர கோபுரத்துல வச்சிருவா உன்னைய. அவியலுக்கு இருக்க வீடு கிடையாது, கழுத்துல போட்டுக்கிற ஒரு செயின் கிடையாது. என்ன செஞ்சிருவாங்க உனக்கு? இவிய வீட்லலாம் என் பேர பிள்ளை பிறந்ததுன்னா அது எப்படி வளரும்?
ஏத்தே, உங்க பேச்சு ஒண்ணும் சரியில்லை. ஏன் எங்க அம்மா வீட்டுல நான் பிள்ளை பெத்தாச்சுன்னா என் பிள்ளை வளராதோ? என்ன சொல்றீங்க நீங்க? ஏன் நான் வளரலையோ? எங்க அம்மா தான் என்னை பெத்து வளர்த்துருக்கா. எங்க அம்மா வீட்டுல எனக்கு குழந்தை பிறக்க கூடாதுன்னு சொல்றீங்க நீங்க? நீங்க பேசுறது ஒண்ணும் சரியில்லை தே.
நான் எல்லாத்தையும் சரியா தான் பேசியேன். என் பேர பிள்ளை இவிய வீட்ல பிறக்க கூடாது, இந்த வீட்ல தான் பிறக்கணும்.
இங்க பாருங்க தே, உங்க வீட்டுக்குள்ள ஒண்ணும் குழந்தை பிறக்காது. எப்படினாலும் ஆஸ்பத்திரியில தான் பிறக்கும்.
ஆஸ்பத்திரியில பிறந்தாலும் என் வீட்டுக்கு தான் என் பேர பிள்ளைய முதல்ல தூக்கிட்டு வரணும். வேற எவ வீட்டுக்கும் போக கூடாது. ஒண்ணு இல்லாதவிய வீட்டுக்கு போனா என் பேர பிள்ளைக்கு ஒண்ணு இல்லாம போயிரும்.
வாயை மூடுங்க. உங்க பேச்சு சரியில்லை, ஒண்ணும் சரியில்லை. சரோஜா, அம்மா போயிட்டு வரேம்மா. எம்மா எம்மா நில்லு. சே, எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம்.
நான் என்ன பண்ணேன்? அவியெல்லாம் வந்து பேசிட்டு அவியெல்லாம் கோச்சிட்டு போறாவ.
கோச்சிட்டு போறவள கோச்சிட்டு. நீங்க பேசுன பேச்சுல எங்க அம்மா நொந்து போய் போறா. ஒரு நாளாவது எங்க அம்மையை மதிக்கிறீங்களா நீங்க?
மதிச்சுதான் பேசுனேன், சம்மந்தி வாங்க உட்காருங்கன்னு. உங்க அம்மைக்கு தான் பேச்சு சரியில்லை.
எங்க அம்மா பேச்செல்லாம் சரியா தான் இருக்கு. எங்க அம்மா யாரையும் தப்பா பேச மாட்டா. இதுக்கு மேல உங்க சோறு எனக்கு வேண்டாம். எங்க அம்மா வீட்லயே சாப்பிட்டுக்கிறேன். நாளைக்கு எனக்கு வளகாப்பு பண்ணுங்க, எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
ஆமா, போவ போவ, உங்க அம்மா வீட்டுக்கு போவ. நீ எப்படி போறான்னு நானும் பாக்கேன். என்ன ஆனாலும் சரி, என் பேர பிள்ளை என் வீட்ல தான் பிறக்கணும். எவ அவ வீட்லயே போய் பிறக்க கூடாது.
எவ எவ வீடு? அது எங்க அம்மா வீடு.
நீ ரொம்ப குதிக்காத, வயித்துல குழந்தை இருக்கு, தெறிச்சு வெளியே விழுந்துற போகுது. உங்க அம்மா வீடு தான் யாரும் இல்லைன்னு சொன்னாவே, அவியலே ஒண்ணும் இல்லாதவிய உனக்கு அப்படி என்ன செஞ்சிருவாங்கன்னு இப்படி குதிக்க?
எங்க அம்மா என்ன செஞ்சாலும் அது எனக்கு போதும், என் பிள்ளைக்கும் போதும். நீங்க தர தங்கமோ அல்வாவோ எனக்கு வேண்டாம். சோத்துக்கு பதிலா நீங்க எல்லாம் தங்கத்தையும் அல்வாயும் வெட்டி சாப்பிடிய ஆட்கள். நான் நீ தண்ணி கஞ்சி குடிச்சு வளர்ந்தவ அப்படியே வளர்ந்துக்கிறேன். ஆனந்த் வரட்டும் அன்னைக்கு உங்களுக்கு.
ஆமா, ஆனந்த் வந்தா பிச்சு காத்துல விட்டுருவான். என் பிள்ளை தானே, நான் பாத்துக்கிறேன்.
சே, எங்க அம்மையை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு எப்படி சொல்றீங்க நீங்க? அவர் வரட்டும், அதுக்கு பிறகு தான் இருக்கு.
ஆனந்த் வரட்டும், ஆனந்த் வரட்டும்ங்க. அவன் வந்து என்னத்த பிச்சிரியான்னு நானும் பாக்கேன். ஏ அம்மா அம்மா, ஆட்டக்காரிய பார்த்தாவே இந்த குமரிய கையில பிடிக்க முடியலையே. என்ன வறுத்து வர இவள நான் எப்படி எல்லாம் கவனிச்சுக்கிட்டேன். ஒரு நன்றிங்கிறது இல்லையே. வளகாப்பு பண்ணி எப்படி இவ அவ வீட்டுக்கு போறான்னு நானும் பாக்கேன். இனி என்ன நினைச்சுக்கிட்டா விவிய? என்ன ஆனாலும் சரி, என் பேர பிள்ளை இந்த வீட்ல தான் பிறக்கணும். நான் தான் அதுக்கு ஆரத்தி எடுத்து உள்ள வரவேற்கணும்.
மைனி, மைனி.
அடடே, வா ராசாத்தி, வா. நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நீ கேட்டுட்டு தான் வரணுமா?
என்ன பண்ண மைனி, இப்ப எல்லார் வீட்டுக்குள்ளயும் போகும்போது கேட்டுட்டு தான் போக வேண்டியிருக்கு. இல்லைன்னா தான் வெளியே போன்னு சொல்லிடுறியாவளே.
ராசாத்தி, நீ எதை மனசுல வச்சுட்டு அப்படி பேசியா? உன் நல்லதுக்கு தான் உன் புருஷன் வீட்ல போய் இருன்னு சொன்னேன்.
ஆ, தெரியும் மைனி, தெரியும். யார் யார் மனசுல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதா? மைனி, நல்லா இருக்கீங்களா?
ஆ, இருக்கேன், இருக்கேன். ராசாத்தி, நீ மட்டும் வர வேண்டியதானே? இல்லைன்னா உன் புருஷனை கூட்டிட்டு வர வேண்டியதானே? எதுக்கு இப்படி ஊரை கூட்டிட்டு வரணும்?
ராசாத்தி அக்கா, மைனிக்கு பாத்தியலா குசும்ப? என் ஒருத்திய கூட கூட்டிட்டு வந்திருக்குது, ஊரே கூட்டிட்டு வந்திருக்க மாதிரி அவளுக்கு தெரியுது போல. மைனி, நம்ம செல்லம்மா மட்டும் தானே கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆ, தெரியுது, தெரியுது.
குழந்தை மாசமா இருக்கான்னு சொன்னேன். நானும் அவளை உடனே பார்த்தே ஆகணும்ன்ட்டு என் பரத்தை ஓடி வந்துட்டா. மைனி, நீங்க என்ன அந்த பழசையே நினைச்சிட்டு இருக்கீங்களோ? அதுல நான் எதுவுமே வேணும்னே செய்யல மைனி. அந்த ஜூஸ்ல நான் எதுவுமே கலக்கவே இல்லை. ஆனா அன்னைக்கு ஏன் அப்படி எனக்கு நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல மைனி.
ஆ, சரி, சரி, போதும், போதும். நான் யார் விளக்கத்தையும் கேட்க விரும்பல. உன்னை அழிக்க நினைச்சதுக்கு தான் இப்ப ரெண்டா வந்திருக்கு என் வீட்டுக்கு. ரெண்டு மருமவளும் இப்ப மாசமா இருக்கா.
மைனி, அதை கேட்டதுல இருந்தே எனக்கு ரொம்ப சந்தோஷம் மைனி. அதான் குழந்தைய பார்த்துட்டு போலான்னு பழம்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
பழம் வாங்கிட்டு வந்தியா? ராசாத்தி, எல்லா பழத்தையும் நீ தானே வாங்கிட்டு வந்த?
ஆமா மைனி, நான் தான் இந்த பழத்தை எல்லாத்தையும் கடையில காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். செல்லம்மா சும்மா தான் என் கூட வந்தா.
அப்படியா, சரி ராசாத்தி, இருக்கட்டும்.
மைனி, குழந்தை எங்க இருக்கா மைனி?
அவ உள்ளத ரூம்ல படுத்திருக்கா.
மைனி, சரோஜா எங்க இருக்கா?
அவளும் ரூம்ல தான் இருக்கா. யாரும் அவள போய் பார்க்காண்டா.
ராசாத்தி அக்கா, மைனி பாத்தியலா? ரெண்டு மருமகளையும் பெட்ரூம்ல ரெஸ்ட் எடுக்க விட்டுட்டு வேலை பார்த்துட்டு இருக்காவ.
செல்லம்மா, என் வீட்ல நான் வேலை பார்க்கேன். நான் ஒண்ணும் அடுத்தவ வீட்ல போய் வேலை பார்க்கல.
மைனி, நான் சும்மா தான் சொன்னேன் மைனி, நீங்க தப்பா எடுத்துக்கிடாதீங்க. மைனி, நாங்க போய் குழந்தைய பார்க்க மைனி.
ராசாத்தி, இந்த பாலக்குடியை என்கிட்ட தந்துட்டு போயேன்.
பரவாயில்ல மைனி, இருக்கட்டும், நான் குழந்தைகிட்டே கொடுத்துறேன்.
அவளை எதுக்கு பெட் ரூம்ல போய் பார்க்கணும்? இங்க இருந்து கூப்பிட்டாலே வருவாளே. எதுக்கு கூடையோட ரூம்க்கு ஓடியாவ? சரி, அவ கையில கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பா, கொடுத்துட்டு போகட்டும்.
பாத்தியா செல்லம்மா, நம்ம ரெண்டு பேரும் குத்துக்கல் மாதிரி ரூம்குள்ள வந்து நிக்க, அது கூட தெரியாம தூங்கிட்டு இருக்கா பாரு. தூங்கட்டும்க்கா, கனவு உலகத்துல மிதந்துட்டு இருக்கான்னு நினைக்கேன். சீக்கிரம் அந்த பரோட்டாவையும் சால்னாவையும் எடுத்து அவ கையில கொடுங்கக்கா. ம், சரி செல்லம்மா. குழந்தை, குழந்தை செல்லம், எழுந்துருடா, உனக்காக நாங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பாரு.